அரேபிய தேசம் நபிகள் நாயகத்தின் ஆளுமை இருந்தபோது ஒரு பெண்மணி விபச்சாரம் செய்துவிட்டு அவரிடம் வந்து, நபியே நான் தவறு செய்துவிட்டேன், எனக்கு தண்டனை கொடுங்கள் என்று கேட்கிறார். அப்போது நபி சொல்கிறார், நீங்கள் வந்து இப்போ தவறு செஞ்சுருக்கீங்க, இப்போ கர்ப்பிணியாக இருக்கீங்க, நீங்கள் அந்த குழந்தை பெற்று வந்தால் தான் உங்களுக்கு தண்டனை கொடுக்க முடியுங்கிறாரு. இந்த அம்மா போய் குழந்தை பெற்று வர்றாங்க. குழந்தை இப்போது பால் குடிக்குது, அது ரொட்டி சாப்பிட்ற அளவுக்கு உண்டான அளவுக்கு வளர்ந்தது பின்னால் வாங்க தண்டனை கொடுக்காங்கிறாங்க. மறுபடியும் இந்த அம்மா போயிட்டு குழந்தை ரொட்டி திங்கிற காலத்தில் வரும்போது, சரி இப்போ உங்களுக்கு தண்டனை கொடுக்கலாம்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாருன்னா, பெரிய குழி தோண்டி அந்த அம்மாவை அதுக்குள்ளே இறக்கி தலை மட்டும் வெளியே தெரியுற மாதிரி வச்சு கல்லால் அடித்து கொல்ல சொல்லி உத்தரவு கொடுக்குறாங்க. அப்போ கல்லால் அடிக்கும் போது அந்த அம்மாவிட்டிருந்து உடம்புல இருந்து வெளிப்பட்ட ரத்தம் வந்து ஒரு தளபதியோட காலில் படுது. அந்த தளபதி யாருன்னா பைசாந்திய பாரசீக பேரரசையெல்லாம் வென்று முடித்த காலித் பின் வலீத். சி, இவ்வளோடைய ரத்தம் என் காலில் படுதே அப்படின்னு அவர் சிரிக்கும் போது நபிகள் நாயகம் அவரை கூப்பிட்டு திட்டுறாரு, உனக்கு தெரியுமா இந்த ரத்தம் மிகவும் புனிதமானது, இனி உலக அழிவு நாள் வரைக்கும் விபச்சாரம் இந்த நாள் தேசத்தில் இருக்கக்கூடாது என்பதற்காக தன் உயிரை நீத்திருக்கும் அந்த ரத்தம் மிகவும் புனிதமானது, நீ மன்னிப்புக்கள் என்று கூறினார்.